நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு பெண், அவங்க திருமணமாகி அவங்களுடைய புருஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டு குழந்தை எதுவும் இல்ல. வெளிநாட்டுக்கு போன சில வருஷத்துக்குள்ளேயே எங்க மாமியார் கூட பிரச்சனை. எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, என் மகன் கூட நீ இருக்காத, பேசாதன்னு கல்யாணம் பண்ணி வச்சு பிரிச்சு விடுற வேலையை பார்த்துன்னு இருக்கு. அவங்க அந்த பட்டணத்தை விட்டு வேற ஒரு பட்டணத்துக்கு வந்தோடனே தேவையில்லாத ஒரு உறவுக்குள்ள போனாங்க. புருஷன் வெளி தேசத்துல இருக்கிற புருஷன் இங்க வந்தப்ப ஒரு பிள்ளை உண்டாச்சு. ஆனா கள்ள தொடர்புக்குள்ள போயிட்ட பிறகு புருஷன் மேல இந்த அம்மாவுக்கு எரிச்சல். ரொம்ப கம்மியான வயசு, முப்பது வயசு கூட இல்ல. இப்ப புருஷன் வெளியூர்ல இருந்து வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோனே புருஷன் வந்துட்டு அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, கள்ள தொடர்பு தெரிஞ்சிடுச்சுன்னே இந்த மனைவியும் கள்ள காதலனும் சேர்ந்து புருஷனை கொலை பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த வீட்டுல அந்த குழந்தையும் இருக்கு, புருஷனும் இருக்கிறான். கள்ள காதலன் உள்ள வீடு பூந்து கத்தியால குத்தி வெட்டி அவன் கொலை பண்றதுக்கு இந்த சகோதரியும் துணையா இருந்தாங்க. கதை முடிஞ்சு போச்சு. இப்ப இவங்களுக்கு பேர் என்ன ஊருக்குள்ள? கொலைகாரி, விபச்சாரி, துரோகி. இவங்க எனக்கு கால் பண்ணப்ப கண்ணீர் விட்டாங்க. எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் எனக்கு தலைக்கு மேல மேலோங்கி ஓடிட்டு இருக்கு பிரதர், நான் தற்கொலை பண்ணிட்டு செத்துருவேன். ஆனா இப்ப என் மகனுக்கு ஏழு வயசு, இவனை விட்டுட்டு என்னால எதுவுமே பண்ண முடியாது. இந்த கள்ள காதலனை என் உடம்ப மட்டும்தான் பயன்படுத்துறான், நான் சொந்தமா ஒரு சின்ன தொழில் வச்சிருக்கேன், அதுல இருந்து வர்ற பணத்தை மட்டும்தான் சாப்பிடுறான்னு கள்ள காதலங்கிட்டையும் மாட்டிக்கின்னு டெய்லி சாவுறேன். அவனுக்கு இன்னொரு மனைவி பிள்ளைங்க இருக்குது, அதை டைவர்ஸ் பண்ணி இன்னொரு பொம்பளை கூட குடும்பம் நடத்துறான். யோசிச்சு பாருங்க. இப்போ உணர்வடைஞ்சு இதுக்கு எனக்கு ஒரே பதில் தான், தற்கொலை மட்டும் தான் பதில் நிக்கிறப்ப அந்த சகோதரி கிட்ட கிறிஸ்து இயேசுவினுடைய அன்பை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சு. ரட்சிக்கப்பட்டவங்க. இதுல கொடுமை என்னன்னா சபைக்கு போறவங்க இவங்க. நான் சொல்ற உலகத்தில் லேடி இல்ல, சபலப்பட்டு இப்படிப்பட்ட காரியங்களை சிக்கி கொலை பண்ணிட்டாங்க. கொலைக்கு உடந்தையா இருந்தீங்களா சார்? ஆமா, நானும் அந்த கொலையை பண்ணேன்னாங்க. கேட்டேன் கேஸ் என்னாச்சுன்னு. கோர்ட்ல பதினோராம் தேதி ஹியரிங். நேற்றைய தினம் உங்களுடைய ஹியரிங் இருந்திருக்கும். நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் உங்களை கேஸ்ல இருந்து விடுவிச்சிருவாரு, உங்க பிள்ளை குட்டியோட சமாதானம் இருப்பீங்கன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சீங்களா? என்ன தெரியுமா சொன்னேன்? பண்ண கொலையை போய் ஒத்துக்கோங்க கோர்ட்ல. நீங்க உண்மையை ஒத்துக்கிட்டு தூக்கு தண்டனையே கொடுத்தாலும் அதுல சாகிறதுக்கும் ஒப்பு கொடுங்க. உங்க பிள்ளையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாத்துவார். அந்த மக கிட்ட கிறிஸ்துவின் அன்பை மறுபடியும் எடுத்து சொல்லி, இயேசு உங்களை நேசிக்கிறார், நிச்சயமா உங்களை ஆண்டவர் மன்னிச்சு ஏற்றுக்கொள்வார், நீங்க தற்கொலை பண்ணிக்க வேணாம். சொந்த தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க எல்லாரும் வெறுத்துட்டாங்க. அவங்க கிட்ட இந்த காரியத்தை சொன்னப்ப அவங்க அர்ப்பணிச்சாங்க. ஆண்டவர் என்ன உண்மையா நேசிக்கிறாரா? கர்த்தர் என்ன உண்மையா நேசிக்கிறாரா? நான் ஒரு கொலைகாரி, நான் ஒரு துரோகி, நான் ஒரு விபச்சாரி, என்ன நேசிக்கிறாரா? உங்களை தான் நேசிக்கிறார், ஒப்பு கொடுங்க. என்ன அந்த போன் காலை வைக்கிறப்ப அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு மரண தண்டனையே கொடுத்து இன்னையோட நான் மரிச்சாலும் எனக்கு கவலை இல்ல, கர்த்தருடைய சமாதானம் எனக்குள்ள வந்துடுச்சுன்னாங்க. கைகளை தட்டி, கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஒரு கொலைகாரி, விபச்சாரி, துரோகி, கர்த்தர் இறங்கி வந்து மன்னிச்சாரு, விசுவாசத்தை கனப்படுத்தினாரு, தன்னை தாழ்த்தி வந்த மகளை தொட்டாரு, சமாதானத்தோட இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. நல்லா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் சமாதானம் கொடுத்தாருன்னா சாவணும்னு நினைக்கிற நம்ம கூட வாழ ஆரம்பிச்சிருவோம். கர்த்தர் சமாதானம் கொடுத்தாருன்னா இன்னையோட வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிற நம்ம வாழ ஆசைப்படுவோம்.